இந்த வீடியோ யாருடைய மனதையும் துன்புறுத்த அல்ல. படுத்தினால் மன்னிக்கவும். Video is not meant to hurt anyone. Sorry for.
Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நாங்கள் செபிக்க விரும்புகிறோம். 103ஆம் சங்கீதத்தில் 3ஆம் வசனம், 103ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி. அவர் உன் அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கும். ரெண்டு காரியங்களை இந்த நாட்களிலே செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லும்போது ஆண்டவர் என்னென்ன நன்மைகளை செஞ்சார் அதை சொல்லி சொல்லி அவர் ஆண்டவரை பாடி கீர்த்தனம் பண்ணுவது அவருடைய வேலையா இருந்தது. இந்த நாட்கள் அருமையானவர்களே, அவர் ஒரு ரெண்டு காரியத்தை சொல்றாரு. உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை குணமாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனுஷனுக்கு இப்போ கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறதுக்கு காரணம் என் ஆத்துமாவை ஸ்தோத்திரின்னு முதல் வசனம் சொல்லுது. ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க நன்றி சொல்வதற்கு மிக முக்கியமான காரணங்கள் நிறைய இருக்கிறது. அதுல ஒரு காரணம் என்னன்னா அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுவது, நோய்கள் குணமாக்கப்படுவது. சோதரம், இன்றைக்கு நமக்கு அக்கிரமங்கள் செய்யறது யாருக்கும் தெரியாது. ஆனா நாம் எல்லாம் பார்த்தா நல்லா தான் தெரியும். ஆனா நோய்கள் பார்த்ததான் தெரியும். பாருங்க, ஒரு நாளைக்கு இயேசு கிட்ட வந்தாங்க. வந்துட்டு ஒரு மனுஷன் பிறவி குருடனா இருந்தான். பிறவி குருடன் இயேசுகிட்ட அவனை கொண்டு வந்தாங்க. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, இவன் செஞ்ச பாவமா இவன் முன்னோர் செஞ்ச பாவமா என்று சொல்லி அவனை ஆண்டவர்கிட்ட இயேசுகிட்ட கேட்டாங்க. ஏன்னா எல்லா விதமான குறைபாடுகளுக்கும் எல்லா விதமான நோய்களுக்கும் காரணம் பாவம்தான் என்று சொல்லி அன்றைக்கு சொல்லப்பட்டது உண்மைதான். பாருங்க, ஏதேன் தோட்டத்துல அப்படித்தான் நடந்தது. சோதரம், அவர் பாவம் செய்து தூரமா போன பொழுதுதான் சாபம் வந்தது. கர்த்தர் கொடுத்த சாபத்தினாலதான் நோய்களும் பிரச்சனைகளும் வந்தது. அதனாலதான் பாருங்க, எப்பெல்லாம் பாவம் பெருகிறதோ அப்பதெல்லாம் பிரச்சனை பெருகும், நோய்கள் பெருகும். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னி. அப்போ கர்த்தர் அந்த பாவங்களை மன்னிக்கிறதுக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அந்த மன்னிப்பை பெறுவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த மன்னிப்பு பெறுவதனால வருகிற காரியம் ஒரு ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் என்று சொல்லி பார்க்கும்போது நோய்கள் எல்லாம் குணமாகும். பாருங்க, சில சமயங்களில் டாக்டர்கிட்ட போவோம். நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டினா அவர் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எடுத்து எல்லா பணமும் டெஸ்ட்ல போயிடும். மருந்து வாங்குறது ஒரு 50 ரூபாய்க்கு மருந்து வாங்குறதுக்கு 5000 ரூபாய்க்கு டெஸ்ட் எடுக்கணும். சோதனம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தா அந்த பார்த்தாலும் டெஸ்ட் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே உங்களுக்கு நோயே இல்லைங்க, அப்புறம் ஏன் இப்படி இருக்கிறது? சோதரம், அதை கண்டுபிடிக்கணும். இப்ப பாருங்க, அதான் சொல்லப்படும் அக்கிரமங்கள், நம்ம செய்த குறைகள், நம்ம செய்த பாவங்கள், நாம் யாருக்கு விரோதமாய் செய்த சில காரியங்கள், அது நமக்கு முன்பாய் வந்து நிற்கும். மன்னிக்கப்படாத பாவங்கள். சோதரம், இந்த நாட்கள் அருமையானவர்களே, காலை வேளையில அவர் உன் நோய்களை குணமாக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். பாருங்க, அக்கிரமத்தை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் இருக்கு? இந்த பூமியில யாருக்கு அதிகாரம்? பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமார் அதிகாரம் உண்டு என்று உங்களுக்கு தெரியாதா என்று இயேசு கேட்டார். அவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. ஏன்னா அவர் ஒருவர் தான் இரட்சகராய் இந்த உலகத்துல வந்தார். ஓ, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே அக்கிரமம் என்னது என்று கேட்டுக்கொண்டிராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்வது அவசியமா இருக்கிறது. அப்போ அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். பாருங்க, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம் தேடி பாருங்க. அதனால டாக்டர் சொல்லுவாரு, ஒண்ணுமே இல்லை பாரு. அப்போ யோசனை பண்ணி பாருங்க, நீ ஏதோ தவறு பண்ணிருப்போம். சிலவங்க சொல்லுவாங்க, ஏதோ அங்க முன்னோர் செய்த பாவம் இப்படி இந்த பிள்ளைகள். ஒரு வீட்டுல எனக்கு தெரியும், 7 பிள்ளைகள் இருந்தாங்க. 7 பிள்ளைகளும் மொடமாய் பிறந்தார்கள். அதிசயத்தை பார்த்தீங்கன்னா மொடமா பிறந்தாங்க. அப்பந்தான் கேட்கிறாங்க, என்ன தவறுனால் இப்படி பிறந்தார்கள்? சோத்திரம், ஏதோ ஒரு அக்கிரமம் தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, ஒரு செய்த பாவங்கள் அப்படியே அடுத்த தலைமுறை தலைமுறை வருது, அது அவங்களை பாதிக்கிறது. ஆனப்படினால்தான் நம்முடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அப்பொழுது நம்முடைய நோய்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலா குணமாயிடும். பாருங்க, ஒரு சின்ன உதாரணம். நம்ம யாரிடமாவது அதிகமாக கோபத்தோடு வெறுப்போடு இருப்போமானால் பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு நோய் வரும். அந்த நோய் அல்சர் என்கிற நோய் வருமா. அந்த அல்சர் எதனால் வருகிறது என்று பார்த்தீங்கன்னா, மற்றவங்க மேல எரிச்சலோடு கோபத்தோடு கசப்போடு இருக்கும்போது நம்ம உடம்புல வருகிற ரசாயன மாற்றம் நம்ம உடம்பை அரித்து விடுகிறது. வயிற்றுல போயிட்டு அது அல்சரா மாறுது, புண்ணாய் மாறி அது நம்மையே அரிக்கிறது. அதனால அந்த ஆள்கிட்ட போய் சமாதானம் ஆகி ஒப்புரவாகி அவங்கள சரி பண்ணிட்டோம்னா, அவங்களோட சமாதானம் போயிட்டோம்னா நோய் குணமாயிடும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இதுக்கு போயிட்டு நம்ம பல வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பல வருஷமா. அப்போ நோய்கள் பாருங்க, அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுமானால் நோய்கள் ஆட்டோமேட்டிக்கா குணமாயிடும். நீங்க எல்லாரோடும் சமாதானமா இருந்தா உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். யார்கிட்டயாவது பிரச்சனை பண்ணி சண்டையில உட்காந்தீங்கன்னா உங்க நோயில உடம்பு நோய் குறையாது. அதனால சொல்லி பாருங்க, உன் அக்கிரமத்தை எல்லாம் அவர் மன்னித்து உன் நோய்களை, இந்த நாட்கள் நம்ம நோய்கள் குணமா. இத்தனை குடும்பங்கள், ஐயோ நான் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த நோய் வந்தது, நான் என்ன தவறு செய்தேன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா தவறு என்ன செய்தாலும் அதை ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்க முடியல. அநேக குடும்பம் நான் பார்க்கிறேன், செய்த தவறு அவங்களுக்கு தெரியவே தெரியல. ஆனா இப்ப நல்லா ஆயிட்டாங்க. ஒரு காலத்துல செஞ்ச தவறுகள் இன்னைக்கு ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டு விட்டுறணும். சோதர் மன்னிப்பே கேட்காம நான் ஆண்டவர் பிள்ளைய மாறிட்டேன்னா அது போவாது. கர்த்தர் மன்னிக்கணும். பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் ஒருவருக்கு அதிகாரம். அந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்டால் உன் நோய்கள் குணமாகும். யாரெல்லாம் நோயில இருக்கிறீங்க, கஷ்டத்துல இருக்கிறீங்களா? கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். உன் நோய்களை குணமாக்கி, உங்கள் குணமாக்கி பாருங்க, சுகத்தோடு பலத்தோடு இருப்பதா பெரிய பாக்கியம். பாருங்க, நான் பெரிய பணக்காரன் இல்லை, நல்ல சுகத்தோட இருப்பதுதான் பெரிய ஆசீர்வாதம். அந்த சுகத்தை கர்த்தர் உங்களுக்கு இந்த காலை வேளையிலே கொடுக்க விரும்புகிறார். அருமையானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு அவங்க நோய்கள் ஆட்டோமேட்டிக்காக குணமாயிரும். நீங்க ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிட்டு அது இதுன்னு சொல்லலாம். கர்த்தரிடத்தில் வாருங்கள், அவர் உன் அக்கிரமத்தை மன்னித்து உன் நோயை இன்றைக்கு குணமாக்கி உன்னை பரிபூர்ண சுகத்தோடு பலத்தோடு இருக்க பண்ணுவார். அவர் இயேசுவால மட்டும் முடியும். அந்த இயேசுவை நோக்கி பார்ப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். இவன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து நோய்களை குணமாக்குற தேவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அது அந்த வசனத்தின்படி நடக்கிற நல்ல பிள்ளைகளை எங்களை எல்லாரையும் மாற்றும். வசனத்தை கேட்கிறவர்கள் கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யும். நான் என்ன தவறு செய்தேன் என்று கேள்வி கேட்காதபடி செய்த தவற்றுக்கு மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஒரு பெரிய சுகம் உள்ள மனிதனாய் நல்ல சுகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. நோய்கள் அநேகரை கொன்று கொண்டு இருக்கிறதப்பா. அவருடைய வார்த்தையை அனுப்பி அவளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இந்த காலையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவர் எல்லா நோய்களும் மறைந்து போகட்டும். மன்னிப்பை கொடும், ஆசீர்வதியும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தின் வழி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை கர்த்தர் குணமாக்க வருகிறார். ஒப்புக் கொடுங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாம் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.